Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய தேவையான பொருட்கள்: ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம், அரை கப் பொடிச்ச வெல்லத்தை எடுத்துக்கலாம், துருவின தேங்காய் ஒரு கப். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச கோதுமை மாவு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து கால் கப் தண்ணியை சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, வெல்லம் கரைஞ்சா போதும். இப்போ வெல்லம் சூப்பராக கரைஞ்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம துருவி வச்ச தேங்காவை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். நம்ம தேங்காய் துருவல் மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆனதும் இப்போது ஒரு பிஞ்சளவு ஏலக்காய் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லமும் தேங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். இது கெட்டியாகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க.
இப்போ தேங்காய் துருவல் நம்ம வெல்லம் நல்லா சேர்ந்து கெட்டிப்பட்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்ச வச்ச மாவு சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பூரி செய்யும்போது எவ்வளோ மாவு எடுப்போமோ அவ்வளோ மாவு எடுத்து உருண்டையை உருட்டிக்குங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடியானதும் இப்போ ஒரு உருண்டை எடுத்து மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி கட்டையில் வச்சு பூரி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பரோனா மாதிரி ஸ்டஃப் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு பக்கம் ஃபோல்ட் பண்ணி ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம பூரணம் வெளியில் வராமல் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதும் இப்போ சைடில் இந்த மாதிரி மடித்து டிசைனாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ரெடியானதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பூரணமும் ரெடியானதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நூறு எம்எல் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவையில்லைங்க, கொஞ்சமாக இருந்தாலே போதும். நம்ம இதில் இருபது கூட செய்யலாங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இந்த மாதிரி ஓரங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பூரணம் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இப்போ எல்லா பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா பூரணத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இதில் கோதுமை தேங்காய் வெல்லம்லாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.